அவருக்கு தெரியும் யாருக்கு என்ன எப்படி சிக்ஷை கொடுக்கணும்னு. ஆகவே தேவன் நம்மை சிட்சிக்கும் போது, சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும் போது சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோமையானால் சீர்படுவோம், ஸ்திரப்படுவோம். இன்றைக்கு சொல்லுங்க, என்னை மன்னியும் பரிசுத்தப்படுத்தும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபிரேயர் 12:5 அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நேசிக்கிற தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறான். தகப்பனுடைய சிட்சையை நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. இன்றைய பிள்ளைகள் பெற்றோருடைய கண்டிப்பை ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. நீ சொல்லி நான் கேட்கவா அப்படின்னு சொல்லுது. உனக்கு என்ன தெரியும், நீங்கள் வாழ்ந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு என்று சொல்லி கண்டிப்பை ஏற்றுக்கொள்வதில்லை, புத்திமதிகளை ஏற்றுக்கொள்வதில்லை. காலங்கள் கடந்த பின்பு நான் இப்படி கேளாமல் போய்விட்டேனே, கண்டிப்பை நான் அற்பமா எண்ணிவிட்டேனே என்று சொல்லி கதறுகிற எத்தனையோ பேரை நாம் வாழ்க்கையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மை நேசிக்கிற நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவர் நம்மை ஏன் சிட்சிக்கிறார் என்று சொன்னால், நம்மளை நல்வழிப்படுத்த, நம்மை சீர்படுத்த, நம்மை சிறப்படுத்த, நம்மை சுத்த பொன்களாக மாற அவர் நம்மை சிட்சிக்கிறார். அதன் காரணம் அவருடைய நேசம் மட்டும்தான். உமக்கேற்ற பாத்திரம் மாற்றும் என்று சொல்லுங்க. ஆசீர்வதிக்கப்படுங்க. God bless you.